சங்கதி டுவெண்டி போர் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள் விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள் புலம்பெயர் தமிழர்களுடனான அனுர அரசாங்கத்தின் நகர்வு அனைத்து எரிபொருள் நிலையங்களிலும் பலப்படுத்தப்பட்டுள்ள பாதுகாப்பு வடக்கு மாகாணம் குறித்த உலக வங்கியின் அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் விசேட கலந்துரையாடல் நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக யாழைச் சேர்ந்த பெண் நியமனம் தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் கடற் இலங்கையின் பொறுப்புக்கூறல் நிலவரம் சுமந்திரனின் நிலைப்பாடு என்ன முல்லைத்தீவில் யுவதி உள்ளிட்ட இருவர் போதை பொருட்களுடன் கைது மஹிந்த ராஜபக்ஷ தொடர்பில் அரசாங்கத்தின் கூற்று ஆத்திரத்தில் நாமல் ராஜபக்ஷ செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பல்வேறுபட்ட சர்ச்சைகள் தொடரும் சர்வதேசத்துக்கு பறந்தது கோரிக்கை செய்திகள் ஜனாதிபதி அனுருகுமாரதி திசாநாயக தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் புலம்பெயர்ந்து வாழும் விடுதலை புலிகள் அமைப்பைச் சேர்ந்தவர்களுடன் தொடர்பு இருக்கிறது என ஐக்கிய மக்கள் சக்தி கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார் தேசிய மக்கள் சக்திக்கு புலம்பெயர் விடுதலை புறிகளோடு தொடர்பு இருக்கிறது அதனால்தான் ராணுவ வீரர்களை வீரர்கள் என்று அழைப்பதில் பின்வாங்குகிறார்கள் இதன் காரணமாக அவர்கள் விடுதலை புலிகளுக்கு சார்பாக பேசுகிறார்கள் இதன் மூலம் குறிப்பிட்ட ஒரு தமிழ் சமூகத்தை மகிழ்விப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கிறது இந்த அரசாங்கம் எந்த சந்தர்ப்பத்திலும் ராணுவத்துக்காக நீக்கப் போவதில்லை மாறாக விடுதலை புலிகளுக்கு ஆதரவாகவே செயற்படும் பயங்கரவாத தடை சட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாம் ஸ்திரமாக உள்ளோம் அதை இந்த அரசாங்கம் எவ்வாறு நடைமுறைப்படுத்தப் போகிறது என்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் பயங்கரவாத தடைச்சட்டம் தொடர்பில் எதிர்க்கட்சியாக இருந்தபோது ஒரு நிலைப்பாட்டையும் ஆட்சிக்கு வந்த பின்னர் வேறு நிலைப்பாட்டையும் அரசாங்கம் பின்பற்றுகின்றது அரசாங்கத்தின் இந்த இரட்டை கொள்கை வெட்கப்பட வேண்டிய ஒன்றாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார் நாடு முழுவதும் உள்ள அனைத்து எரிபொருள் நிறப்ப பாதுகாப்புக்காக பொருத்தமான போலீஸ் அதிகாரிகளை நியமிக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது அனைத்து மாகாணங்களுக்கும் பொறுப்பான மூத்த துணை போலீஸ் அதிகாரிகளுக்கும் பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரிய இந்த அறிவித்தலை விடுத்துள்ளார் எரிசக்தி அமைச்சின் செயலாளர் பேராசிரியர் உதயங்க கேமபால பாதில் போலீஸ் மாதவரிடம் விடுத்த கோரிக்கையின் நாட்டில் உள்ள அனைத்து எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலும் ஒரு பிரச்சினைக்குரிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது அதன்படி ஒவ்வொரு எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியை நியமிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது உலக வங்கியால் வடக்கு மாகாணத்தில் முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ள அபிவிருத்தி பணிகளின் தொடர் நடவடிக்கைக்காக இணைப்பு குழு ஒன்று நேற்று கலந்துரையாடலில் முன்மொழியப்பட்டுள்ளது உலக வங்கியின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதி தலைமையிலான குழுவினருக்கும் வடக்கு அதிகாரிகள் குழுவினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்று நடைபெற்றது இதன் பொது உரையாற்றிய அமைச்சர் சந்திரசேகர் எமது மாகாணத்தை கட்டியெழுப்ப உலக வங்கி கரம் கொத்து உதவ வேண்டும் என்று தெரிவித்தார் அமைச்சர் விமல் ரத்நாயக் அரசாங்கத்தின் சார்பில் உலக வங்கியின் முயற்சிக்கு நன்றியை தெரிவித்தார் உலக வங்கியால் வடமாகாணத்துக்கு பல தடவைகள் மேற்கொள்ளப்பட்ட பயணம் மற்றும் அதிகாரிகள் மக்கள் சம்பவங்களுடனான கலந்துரையாடலின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் எட்டு வலயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உலக வங்கியால் விவசாயம் கடற்றொழில் சுற்றுலாத்துறை தொழில்நுட்பம் ஆகிய நான்கு விடியப்பரப்பின் கீழ் செயற்றிட்டங்கள் முன்னெடுக்கப்பட தெரிவிக்கப்பட்டுள்ளது நீதி மேலதிக செயலாளராக யாழ்ப்பாணம் உறம்பிராயைச் சேர்ந்த மதுமதி வசந்தகுமார் நியமிக்கப்பட்டுள்ளார் அண்மையில் இலங்கை நிர்வாக சேவை அதி சிறப்பு தரத்தை பூர்த்தி செய்த நிலையில் அவர் நீதியமைச்சின் மேலதிக செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் இவருடவில் பிரதேச செயலாளர் வடமாகாண கூட்டுறவு ஆணையாளர் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் என பல பதவிகளை வகித்த நிலையில் இறுதியாக வடமாகாண தபால் மாதிபராக கடமை வகித்தார் இந்நிலையில் தற்பொழுது நீதியமைச்சல் கடமைகளை பொறுப்பேற்க உள்ளமை குறிப்பிடத்தக்கது தலைமன்னார் கடற்பரப்பில் கைதான ராமேஸ்வரம் கடச்சொழிலாளர்களை எதிர்வரும் மூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டது ராமேஸ்வரம் கடற்றொழில் துறைமுகத்தில் இருந்து சென்று இன்று ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை எல்லை தாண்டி கடற்றொழிலில் ஈடுபட்டதாக கூறி மன்னார் வடக்கு கடற்பரப்பில் வைத்து கைது செய்யப்பட்ட எட்டு ராமேஸ்வர கடற் தலைமன்னார் கடற்படையினர் கைது செய்தனர் கைது செய்யப்பட்டுள்ள குறித்த கடச்சொழிலாளர்களை கடற்படையினர் தலைமன்னார் கடற்படைக்கிடம் ஒப்படைத்துள்ளனர் தலைமன்னர் கடற்படை விசாரணைகளை தொடர்ந்து குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் கடற்றொழில் துணைக்கள் அதிகாரிகளிடம் ஒப்படைத்தனர் கடற்றொழில் துணைக்கள் அதிகாரிகள் விசாரணைக்கு பின்னர் குறித்த கடற்றொழிலாளர்களை மன்னார் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியுள்ளனர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத் தொடரில் இலங்கையின் பொறுப்புக்கூற நிலவரம் தொடர்பில் உயர் சாணிகர் வோல்கர் டர்கர் வெளியிடவிருக்கும் அறிக்கை மிக காத்திரமானதாக அமைய வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார் அந்த அறிக்கையில் இலங்கையின் உள்ளக பொறிமுறைகளோட எவ்வித முன்னேற்றமும் அடையப்படவில்லை என்ற விடயமும் ஆகியால் அதில் சர்வதேசத்தின் பங்கேற்பு அவசியம் என்று வலியுறுத்தலும் உள்வாங்கப்பட வேண்டும் என அவர் தெரிவித்தார் ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானகர் ஓள்கட்ட கத்தியப்பூர்வ மேற்கொண்டு கடந்த திங்கள் நாட்டுக்கு வருகை தந்தார் இதன்பொழுது அவர் கொழும்பில் ஜனாதிபதி பிரதமர் வெளிவகார அமைச்சர் பிரதமர் நீதியரசன் நாடாளுமன்றத்தை பிரித்துப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் சிவில் சமூக பிரதிநிதிகள் மதத் தலைவர்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரிடம் சந்திப்புகளை நடத்தியதோடு திருகோணமலை யாழ்ப்பாணம் மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களுக்கு விஜயம் செய்து அங்கு பலதரப்பட்ட குழுக்களை சந்தித்து பேசியிருந்தார் அது மட்டுமன்றி விஜயத்தின் நிறைவு நாளன்று கொழும்பில் நடத்திய ஊடக சந்திப்பில் சர்வதேசத்தின் ஆதரவுடன் உள்ளக பொறிமுறைகளை வலுப்படுத்த வேண்டும் என குறிப்பிட்டார் இவ்வாறான பின்னணியில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவிருக்கும் ஐநா மனித உரிமைகள் என அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கையின் பொறுப்புக்குரல் நிலவரம் தொடர்பில் உயர்சானிகர் வால்கடக் வெளியிடவிருக்கும் அறிக்கை மிக காத்திரமானதாக அமைய வேண்டும் என எம் ஏ சுமந்திரன் வலியுறுத்தல் விடுத்துள்ளார் முல்லைத்தீவு பொதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் காரில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் வியாபாரத்தில் ஈடுபட்டு வந்த இளம் ஜுவதி உள்ளிட்ட இருவர் பொதுக்குடியிருப்பு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர் யாழ்ப்பாணத்தில் இருந்து விற்பனைக்காக எடுத்து வரப்பட்ட ஐநூற்று ஐம்பது கிராம் கஞ்சா നൂറ്റി അറുപത് മില്ലിക്രാം ഐസ് പൊതെപ്പൊരു ഇളർ ഒരുവരും പുതുക്കുട പോലീസാരാൽ കൈതു ചെയ്യപ്പെട്ട് നേറ്റ ഇടം യാഴം ഇളവാളി പകുതിയെ ചേർന്ന യുവതി ചെയ്യപ്പെട്ടവരുടെ പോലീസാർ നേരത്തെ വിസാരണുകളിൽ അവർ ഇരുവരും കാതലുകൾ അത്തു പ്രധാന സന്താണ് ഇളക്ക് ഐനൂറ് ഗ്രാം കഞ്ചാ കടത്തിയ കുറ്റചാട്ടിലും മറ്റേ സന്തെഹരണ യുവതിക്ക് നൂറ്റി അറുപത് മില്ലിക്രാസ് പൊതോട് കടത്തിയ കുറ്റച്ചാട്ടും முன்வைக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு முல்லைத்தீவு மாவட்ட நீதிவா நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் சந்தேகத்தின் பேரில் மேலும் தடுத்து வைத்து விசாரிக்க மன்றில் அனுமதி கோரப்பட்டது அதன்படி மூன்று நாட்கள் குறித்த இளைஞனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரிக்க நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் மீது ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமரவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கடுமையான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார் இதன்பொழுது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயரை தொடர்பு படுத்தி தவறான தகவல்கள் மூலம் அரசாங்கம் தன்னுடைய தோல்விகளை மறைக்க முயற்சிப்பதாக அவர் குற்றம் சாட்டினார் நாமல் தன்னுடைய உத்தியோகபூர்வ எக்ஸ் கணக்கில் இன்று வெளியிட்ட பதவியில் இவ்வாறு தெரிவித்தார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தமது குடும்பத்தினரை கைது செய்யாமல் தடுக்கும் வகையில் மகாநாயகத்தினர்களிடம் உதவி கூறியதாக வெளியான செய்தியை அரசியல் மேமான பொய்யான முயற்சி என்றும் முழுமையாக தவறானது என்றும் ராமர் ராஜபக்ஷ சுட்டிக்காட்டியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதியை குறிவைத்து மட்டுமன்றி மதத்தலைவர்கள் வரை இழுத்துச் சென்று அரசியல் சச்சரவுகளில் சிக்க வைக்கும் இந்த செயல் மிகவும் கொடூரமானது இது கடுமையாக கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் குறிப்பிட்டார் மேலும் அரசாங்கம் அரசியலமைக்கப்பட்ட பொய்கள் மற்றும் நடுவர் அமைப்புகளையும் காவல்துறையினையும் பயன்படுத்தி தன்னுடைய குடும்பத்தை குற்றச்சாட்டு கொள்ளாக்க முயல்வதாக நாமல் ராஜபக்ச குற்றம் சுமத்தியுள்ளார் செம்மணி பாத்தியில் கண்டறியப்பட்டுள்ள மனித புதைகுழி அகழ்வு சர்வதேச கண்காணிப்பின் கீழ் சர்வதேச நியமங்களை பின்பற்றி முன்னெடுக்கப்பட வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர் அது தொடர்பில் அவர்கள் வெளியிட்ட அறிக்கையில் இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் ஒருவர்கள் சங்கமாக யாழ்ப்பாணசம் அணி சிந்துப்பாத்தியில் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வரும் மனித புதைகளில் அகழ்வு தொடர்பில் நமது தீவிர கவனத்தையும் நிலைப்பாட்டையும் வெளியிடுகின்றோம் ஏற்கனவே தமிழர் தாயக பரப்பிலும் ஸ்ரீலங்காவிலும் இருபத்தி இரண்டுக்கு மேற்பட்ட மனித புதைகுளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு அகழ்வுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் மன்னார் சதோசவளாக மனித புதைக்குழி மன்னார் திருக்கியதிச்சர மனித புதைகுலி கொக்கு தொடுவாய் மனித புதகுலிகளில் நகழ்வுகள் நிறைவு பெற்று மிக அண்மைய காலமாக தொடர்ச்சியாக வழக்கு விசாரணை இழுத்தடிக்கப்பட்டு நிலையில் இந்த மனித பொதுக்குழி தொடர்பான உண்மை இன்னும் உரிய வகையில் கண்டறியப்பட்டு நீதி நிலைநாட்டப்படவில்லை என்று குற்றம் சுமத்தியுள்ளனர் எனவேதான் நாங்கள் உள்நாட்டு நீதிப் பொறிமுறைகளை நம்பிக்கை எழுந்தவர்களாக தொடர்ச்சியாக இவ்வாறாக கண்டுபிடிக்கப்பட்டு அகலப்படும் மனித பொதுக்குளிகள் தொடர்பில் சர்வதேச கண்காணிப்பையும் சர்வதேச நீதிப் பொறிமுறையையும் வலியுறுத்தி வருகிறோம் எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர் இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன மேலதிக செய்திகளுக்காக சங்கதி ஃபோர் டாட் காமுடன் இணைந்திருங்கள் வணக்கம்